ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மஷ்ரூம் மஞ்சூரியன் தான் நம்ம செய்ய போகிறோம். ஹோட்டலில் விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் மஷ்ரூம் வந்து 2 பாக்கெட் வாங்கி நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்போ பாருங்கள், இந்த மஷ்ரூம் வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால இதை வந்து நான் 4ஆக கட் பண்ணியிருக்கேன். சின்ன மஷ்ரூமாக இருக்கும்போது நீங்கள் 2ஆக கட் பண்ணிக்கிங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா மஷ்ரூமையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். பாருங்களேன், எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு கடாயை வச்சுப்போம். அப்போ தான் வந்து எண்ணெய் காயறதுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெயை சேர்த்து பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளேயும் வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து மசாலா வந்து சேர்த்துடலாம் நம்ம. இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு பொரிக்கிறதுக்கு தேவையானது. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்து இப்போ தண்ணி சேர்த்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம உப்பு சேர்க்கலை, உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்களேன், எல்லாத்துலேயுமே கோட் ஆயிடுச்சு பாருங்களேன். இப்போ நம்ம எண்ணெய் ஏற்கனவே வச்சுருந்ததுனால எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துருவோம் எல்லா மஷ்ரூமையும். மஷ்ரூம் வந்து நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு நம்ம எண்ணெயெல்லாம் நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ மஷ்ரூம் ரெடி ஆகிட்டு இருக்க டைம் நம்ம பூண்டு மஞ்சூரியனுக்கு ரெடி பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணிப்போம். பாருங்களேன், நான் ஒரு ஈடு தான் எடுத்திருக்கேன். அடுத்த ஈடுலாம் நான் திரும்ப எடுக்கணும். இது மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், பூண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இதையும் நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்களேன், இந்த சைஸ்க்கு இருக்கணும். நான் இப்போ வந்து பெரிய வெங்காயம் வந்து 1 எடுத்திருக்கேன். 1ல் வந்து பாதி தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். பாதி வெங்காயம் வந்து நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. இதை வந்து ஒரு மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக நம்ம எடுத்துப்போம். இப்போ லேயர் லேயராக எடுத்துடலாம் நம்ம. இது மாதிரி எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் நமக்கு. இந்த ஹாஃப் ஆனியன் வந்து நமக்கு வேண்டாம். ஹாஃப் ஆனியன் யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் இந்த 2 மஷ்ரூமுக்கு நமக்கு. நான் வந்து கேப்சிகம் வந்து ரெட்டும் எல்லோவும் யூஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுறேன், ஒரு காவாசி தான் யூஸ் பண்ணுறேன் இதில். இதையும் வந்து அதே மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்கொயர் ஷேப்க்கே வந்து கட் பண்ணி எடுத்துப்போம் நம்ம. இப்போ நமக்கு வந்து மஞ்சூரியனுக்கு தேவையான எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து இப்போ வந்து பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து நம்ம மஞ்சூரியனுக்கு வந்து நம்ம தாளித்து விடணும். பாருங்களேன், இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து மஞ்சூரியனுக்கு வந்து வேறு பேன் எடுத்திருக்கேன். நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பாருங்களேன், பூண்டு கட் பண்ணதையும் இஞ்சி கட் பண்ணதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு நான் வந்து முந்திரி பருப்பு வந்து இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னா வேண்டாம். முந்திரி பருப்பு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
பாருங்கள், எல்லாம் நல்லா வறுந்ததுக்கப்புறம் இப்போ வெங்காயம் கேப்சிகம் ரெண்டையுமே வந்து நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்து இது வந்து கொஞ்சம் ஒரு அரை பதம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஷேஷ்வான் சாஸ் வந்து நான் 1 ஸ்பூனும் டொமேட்டோ கெச்சப் வந்து 1.5 ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். சோயா சாஸ் வந்து 1 ஸ்பூன். இப்போ 1 ஸ்பூன் கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இதை தண்ணியில் கலந்து எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், இப்போ சாஸ் வந்து நம்ம ஊற்றியாச்சு. அதில் வந்து 1/2 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவரை போட்டுட்டு நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், இப்போ மஞ்சூரியன் இது மஷ்ரூம், அதை வந்து அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து கடைசியாக சேர்த்து ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்களேன், மஷ்ரூம் மஞ்சூரியன் வந்து சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு குவான்டிட்டிக்கு நீங்கள் வந்து வெளியில் போய் வாங்குனீங்கன்னா எப்படியா இருந்தாலும் 500 ரூபா 600 ரூபா வரும். வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. பேச முடியல.